Hi friends, welcome to engineer Venkat plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா, தெற்கு பார்த்த ஒரு வாஸ்து உறைவிடம். 25க்கு 40 பிளாட்டோட அளவு, 1000 சதுரடி கவர் ஆகிற பிளாட் ஏரியாவில் பில்டிங் ஏரியா 22க்கு 35, 770 ஸ்கொயர் ஃபீட் கவர் ஆகுது. இந்த பிளானை நம்ம பேசிக்காக பார்க்குற அந்த 7 விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜாதகம் பேஸ் பண்ணி தெற்கு பார்த்த மனை யார் தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்றத சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டும்போது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எல்லாருக்கும் சொல்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, வாஸ்துனா என்ன அப்படின்றது நிறைய பேருக்கு இன்னும் புரியாமவே இருக்குது. ஸோ வாஸ்து வந்து எப்படி செயல்படுது அப்படின்றத சின்ன விளக்கமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து கார்னர் வைஸ் வந்து இந்த இடத்துல இது இது இருக்கணும் அப்படின்றத சாஸ்திரம் சொல்கிறதுனால நம்ம அமைச்சிட்டோம், ஓகேங்களா? இப்போ இதனால் என்ன நமக்கு சேஞ்சஸ் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மேக்ஸிமம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுற இடம் பார்த்திங்கன்னா நமக்கு வீடாக தான் இருக்கும். ஸோ அந்தந்த மூலைகளில் நம்ம கரெக்டான ஆப்ஷன், இந்த முகத்துக்கு இந்த இடத்துல கண், இந்த இடத்துல காது, இந்த இடத்துல மூக்கு இருக்கணும் அப்படின்றத இறைவன் நமக்கு படைச்சிருக்காரு. அது மாறி அமைச்சா எப்படி இருக்கும்? வினோதமாக இருக்கும் இல்லையா? ஸோ எண்ணங்கள் வந்து நெகட்டிவாக மாறும். அதனால் சாஸ்திரத்தில் இந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. இதை மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்முடைய தாட்ஸில் நல்ல எண்ணங்கள் தோன்றும். அந்த எண்ணங்கள் வந்து செயல்படுத்தும் போது வெற்றிகளாக மாறும். ஸோ இதான் வந்து வாஸ்துவோட பேசிக், ஓகேங்களா? இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு அதோட ரிசல்ட்ஸ் தெரியும். ஸோ ஃபாலோ பண்ணி பார்க்காம வாஸ்துனால என்ன வரப்போகுது அப்படின்னு இருந்துச்சுன்னா அதோட ரிசல்ட்ஸ் தெரியாது, அதோட சுவை வந்து உங்களுக்கு புரியாது, 4 பேர்கிட்ட சொல்லவும் முடியாது. இப்போ உங்கள் வீட்டுக்கும் வாஸ்துபடி உள்ள வீட்டுக்கும் நீங்கள் கம்பேரிஷன் பண்ணி பார்த்தா அதோட ரிசல்ட்ஸ் உங்களுக்கு எப்படின்றது தெரியும், ஓகேங்களா? வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்த்து ஒரு கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட் சொல்ல பிறகு நம்ம பிளான் ஒர்க் பண்ணி சாட்டிஸ்ஃபைடாக நம்ம கொடுத்தாச்சு. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி பிளான் வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரியிற என்னுடைய நம்பருக்கு அழைப்பு கொடுங்க. உங்களுடைய பிளாட் டீட்டெயில்ஸ் அண்ட் ரெக்குயர்மெண்ட்ஸ் கிளியராக சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாஸ்துபடி டிசைன் பண்ணி கொடுத்துட்டே இருக்கோம். பிளானுக்கு சின்னதாக சார்ஜ் பண்ணி போட்டு கொடுத்துட்டே இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளலாம். இந்த பிளானில் ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேஸிங். இது தெற்க பார்த்த ஃபேஸிங் சொல்லியாச்சு. ஸோ 2 கார்னர்ஸ் நமக்கு கிடைக்குது. எப்போவுமே தெற்க பார்த்த பிளானுக்கு நம்ம எப்போவுமே அக்னிமூலை சார்ந்து தான் என்ட்ரன்ஸ் ப்ரொவைட் பண்ணணும். ஸோ அதே மாதிரி கிழக்கு, வடக்கு, மேற்கு இதுக்கு 3 திசைக்கு மட்டும் அக்னிமுலையில் கிச்சன் விழுகும். தெற்க பார்த்த பிளானுக்கு முகப்பு பெருசாக இருந்தால் அக்னிமுலையில் நம்ம கிச்சன் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். அல்லது முகப்பு சிறுசாக இருக்கும் பட்சத்தில் நம்ம அக்னி மூலையில் 100% வாஸ்து முறைப்படி அக்னி மூலையில் தான் வாசல் வைக்கணும், ஓகேங்களா? கன்னி மூலையில் வாசல் ஜன்னல் வைக்கக்கூடாது, இது தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இது ஒரு 2BHK model. So 2 bedroom, ஒரு ஹால், ஒரு அருமையான கிச்சன், ரெண்டுத்துக்குமே ஒரு அட்டாச் பாத்ரூம், பூஜை ரூமோட அருமையாக அந்த பிளான் அமைஞ்சிருக்கு. ஸோ வாஸ்துபடி இது கரெக்டாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கார்னர் வைஸ் வெட்டுக்கிராஸில் அக்னிமுலையில் என்ட்ரன்ஸ், கன்னிமுலையில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஈசானம் சார்ந்த ஒரு பெட்ரூம் அமையுது. வாயுமுலையில் கிச்சன், அதே மாதிரி பேக் சைடில் இந்த பெட்ரூம்க்கு ஒரு அட்டாச் பாத்ரூம் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். வாசுபடி பக்காவாக அமைஞ்சிருக்கு. வென்டிலேஷன் இந்த பிளானுக்கு எப்படி கிடைக்குது? சுற்றி நமக்கு இடம் இருக்கிறதுனால தேவையான இடத்துக்கு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி வெளிச்சம் காற்று உள்ள வர மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இந்த பிளானில் போர் சம்ப் எங்கே போடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போவுமே நமக்கு தெற்க பார்த்த பிளாட்டுக்கு பேக் சைடில் ஒரு 2 அடி 3 அடி குறைஞ்சது நீங்கள் இடம் விட்டுறணும். எதுக்காக கேட்டிங்கன்னா, போர் போடுறதுக்கு சம்பு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். போர் போடுறது நம்ம நார்த் ஈஸ்ட் சார்ந்து போடுறது சிறப்பான யோகத்தை தரும். அதே மாதிரி சம்பு தேவைப்பட்டால் 2000 or 3000 litre கெப்பாசிட்டிக்கு இந்த பிளானுக்கு போட்டால் போதுமானது. செப்டி டேங்க் இந்த பிளானில் எங்கே அமைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாயுமுலையில் உங்களுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா பேக் சைடில் போட்டுக்கோங்க. அல்லது கார்னர்ஸில் இந்த கன்னிமுலை கார்னரும் அக்னிமுலை கார்னரும் இல்லாமல் சென்டரில் செப்டி டேங்க் அமைக்கிறது சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். ஓகே, இந்த மாதிரி இன்றைக்கி வீடு கட்டணும்னா எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 22க்கு 35 770 சதுரடி கவர் ஆகிற இந்த பிளாட் ஏரியாவில் 2200 நம்ம மார்க்கெட் ரேட் ப்ரொவைட் பண்ணும்போது 16,94,000 செலவாகுது. 17 லட்சம் வச்சுக்கோங்களேன். ப்ளஸ் ஒரு 5 to 6 lakhs additional ஒர்க்காக நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா இன்டீரியரோட அட்டகாசமாக முடிக்கலாம். இப்போ 17 ப்ளஸ் ஒரு 6 வச்சுக்கோங்க, 23 லட்சம் இந்த பில்டிங்கான பட்ஜெட் இன்டீரியரோட. சரி, தெற்கு பார்த்த பிளான் இன்றைக்கி யார் வாங்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் ஆட்சி உச்ச நட்பு இந்த முறையில் இருந்தால் யோகத்தையும் வெற்றியும் கொடுக்கும். 6, 8, 12 செவ்வாய் வந்து உங்கள் ஜாதகத்தில் மறைஞ்சிருச்சுன்னா தெற்கு பார்த்த மனை தவிர்க்கிறது நல்லது. ஸோ பேசிக்கான விஷயங்கள் இந்த பிளான் எல்லாமே சொல்லியாச்சு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி அருமையான வாஸ்து வரைபடம் வேணும்னா கீழே தெரியிற நம்பருக்கு அனுப்பி விடுங்க. நம்ம மதுரையில் இருக்கோம். மதுரை மக்களுக்கு ஒரு நல்ல ஆஃபர் 2300 ரூவா நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்டே இருக்கோம். ஓகேங்களா? பர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.